இன்றைக்கி சமைக்கிறதுக்கான பிளான் ஏற்கனவே பண்ணி வச்சதுனால இன்றைக்கி ஈஸியான வேலை தான். ஆனால் காலையில் எழுந்துட்டேன் 6 மணிக்கெல்லாம். இப்போலாம் வந்து வெயில் நாள் வந்துருச்சுன்றதுனால 6 மணிக்கெல்லாமே நல்லா விடிஞ்சிருது. அப்புறம் நிறைய பேர் டிசம்பர் செடி என்னாச்சு, டிசம்பர் பூ என்னாச்சுன்னு கேட்டிங்க. சீசன் முடிஞ்சிருச்சு, செடி ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு. நான் அதை நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். காலையில் எழுந்து மிஷினில் துணி போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீன் எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் எடுத்துட்டேன். எனக்கு வந்து காஃபி குடிக்கிறதா இல்லை, இதுக்கப்புறம் நீராகாரம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுக்கு மட்டும்தான் காஃபி. மீன் வந்து குழம்புக்கு ஃபஸ்ட்டு காமிச்சது. இது வந்து மசாலா நைட்டே போட்டு வச்சுட்டேன் வறுக்கிறதுக்கு. அப்புறம் நீராகாரம் எப்படி செய்யணும்னா, நைட்டு சாதம் மீந்துரும்ல, அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் தயிர் ஊற்றிக்கணும். வீட்டில் உரக்குத்துன தயிர் இருக்குது, பாக்கெட் தயிர் கொஞ்சோண்டு இருந்தது, சரி வேஸ்ட் ஆகிடும் அதை போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது சொம்பில் ஊற்றி ஒரு கல்ப்பு அடிச்சிட்டேன்னா நீராகாரம் வயிறு ரொம்ப குளுமையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் மீன் குழம்புக்கு புளி ஊற வச்சுட்டேன். புளி கூட கல்லுப்பும் மஞ்சள் தூளும் போட்டு அரிசி கலந்த தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டேன். தலைவருக்கு மட்டும் காஃபி வைக்கணுன்ட்டு அவருக்கு மட்டும் ஒரு டம்ளர் பால் ஊற்றி காஃபி வச்சுட்டேன். கரெக்டாக அரிசி உலை போடும்போது கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. சரி, இந்த ஈஸியான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. வானலில் எண்ணெய் விட்டு வடகம் தாளித்து பூண்டு தாளித்து அப்புறம் வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் நம்மளோட குழம்பு மிளகா பொடி ஒரு 4 ஸ்பூன் பக்கம் போட்டுக்கிறேன். வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன், அவ்வளோதான். இது மிளகா வெடிப்பு வராமல் இருக்க கொஞ்சோண்டு சர்க்கரை, அப்புறம் தேவையான அளவுக்கு கல்லுப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுனா குழம்பு ரெடி. நைட்டே நம்ம மீன் க்ளீன் பண்ணி வச்சதுனால ரொம்ப ஈஸி. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் மாங்காய் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நான் ஒட்டு மாங்காய் தான் இன்றைக்கி வாங்கிட்டு இருந்தேன். ஒரு பாதி மாங்காய் கட் பண்ணி போட்டுட்டு அதுவும் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் மீனை போட்டுக்கிறேன். சங்கரா மீன் 2 மீன் கவலை மீன் ஃப்ரீயாக கொடுத்தாங்களா அதுவும், அப்புறம் நான் ஷீலா மீன் வாங்கியிருந்தேன் அது தலை, இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வச்சுருந்தேன். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி கலந்து மீன் வைக்கும்போது. அப்புறம் ஒரு பக்கம் தோசைக்கல்ல மீனை வறுக்கிறதுக்கு வச்சுட்டேன். இந்த தோசைக்கல் வந்து இப்போ திருவிழா போனோம்ல, அங்கே வாங்கியிருந்த இரும்பு தோசைக்கல் 200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் இருக்குது. விலை ரேட்டுலாம் எப்படி இருக்குது அப்படின்றது நீங்கள் யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். மீன் நல்லா வெந்ததுக்கப்புறம் பூ மாதிரி திருப்பி போடணும். கலகலன்னு திருப்பி போட்டிங்கன்னா உடஞ்சிரும். அதுவும் சங்கரா மீன்லாம் கைப்பட்டாலே டப்புன்னு உடஞ்சிரும். ஒரு பக்கம் இட்லியுமே ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் மீன் வெந்துருச்சு, அதை எடுத்து ஹாட் பேக்கில் வச்சு மூடி வச்சுட்டேன். பசங்களுக்கு இந்த ஷீலா மீன் பிடிக்கும், அதனால் செஞ்சு வச்சா சாப்பிட்ருவாங்க. இட்லி வெந்ததுக்கப்புறம் இட்லி எடுத்துகிட்டு காலைல டிஃபனுக்கு இட்லியும் மீன் குழம்பும் வச்சு கொடுத்துட்டேன். பசங்க சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. சின்ன பாப்பா வந்து இட்லின்றதுனால மதியத்துக்கும் இட்லியே கேட்டால், அதனால் அவளுக்கு இட்லியே பேக் பண்ணிட்டேன். பெரிய பாப்பா சாதம் கேட்டால் அவளுக்கு சாதம் வச்சுட்டேன். சின்ன பாப்பா மாங்காய் சாப்பிடுவா, பெரியவ சாப்பிட மாட்டா. அதனால் சின்னவளுக்கு மட்டும் ஒரு மாங்காவும் ஒரு வறுத்த மீனும் வச்சேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வாழைப்பழமும் காஞ்ச திராட்சையும் தான். எனக்கும் நான் லஞ்ச் பேக் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து சாதம், மீன் குழம்பு, மீன் இதை எடுத்துகிட்டு போயிருந்தேன். இந்த பாக்ஸில் அளவு தெரியாததுனால சாதம் கொஞ்சம் நிறையா எடுத்துகிட்டு போயிடுறேன். ஆனால் இதுவே பத்துமான்னு கேட்குறீங்க, தாராளமாக பத்தும். அப்புறம் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். இன்றைக்கி மோர் எடுத்துகிட்டு போயிடல, ஏன்னா காலையிலே நான் மோர் குடிச்சதுனால மறுபடியும் மோர் குடிச்சுனா எங்கே சளி பிடிச்சிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எனக்குமே 2 வாழைப்பழம். வாழைப்பழத்தில் வந்து பொட்டாசியம் இருக்குது, அது வந்து லோ பிபிக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் ஒரு அத்தி, ஒரு 2 பாதாம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் காஞ்ச திராட்சையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்மளோட Facebook subscriber Sumera Salma, Sugan from Malaysia எல்லாருக்குமே பெரிய பெரிய ஹாய். வீடியோ பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து.